தின பஞ்சாங்கம் -காப்பு. நிகழும் விசுவாவசு வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. காப்பு சாலிவாகன சகாப்தம் 1947, கலியுகாதி 5126, பசலி 1434, கொல்லம் 1200. நாள் சித்திரை 25, 8/5/2025 வியாழக்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி மாலை 3 மணி 19 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் இரவு 11 மணி 26 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஸ்தம் நட்சத்திரம். நாமயோகம் ஹர்ஷனம் 55 நாளிகை 4 வினாளிகை. கரணம் பத்திரை 23 நாளிகை 26 வினாளிகை. பவம் 55 நாளிகை 27 வினாளிகை. தினமும் பஞ்சாங்கம் படிக்க கேட்போம், நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.